ஒரு அழகான கிராமத்தில் கடற்கரையோர பகுதிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருக்கக்கூடியவன் தான் அருண். அவன் ரொம்பவும் சின்ன பையன்தான். அந்த அருணை பற்றி தான் இந்த கதை முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். அவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. சின்ன வயசுலேயே அவங்க வந்து தவறிட்டாங்க. இப்போது அவனை சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறது அவனோட பாட்டி தான். பாட்டிக்கு ரொம்ப வயசாயிட்டதால் அவங்களால வெளியே எங்கேயும் போய் வேலை பார்க்க முடியல. அதனால் அவனும் அவனோட தங்கச்சி 2 பேர் இருக்காங்க. அவன் தங்கச்சி படிப்புக்காக அவனே பக்கத்தில் இருக்க ஆற்றுக்குள்ளே இருக்க மீனையெல்லாம் அவன் பிடிச்சி அவனோட கிராமத்துலேயே விற்றுட்டு வருவான். அந்த விற்றுட்டு வரக்கூடிய பணத்தை வச்சு தான் அவனோட குடும்பத்தை அவன் ஓட்டிகிட்டு இருந்தான். அவனும் கொஞ்ச நாட்கள்லேயே மீன் பிடிக்க நல்லாவே கற்றுக்கிட்டான். நல்லாவே மீன் பிடிக்க கற்றுக்கிட்டு அந்த மீனை ஊரில் இருக்க மக்களுக்கு எல்லாருமே அவன் விற்றுட்டு வந்தான். நல்லாவும் சம்பாதிச்சான். ஆனால் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் அவனால் இந்த மீன் வியாபாரம் பண்ண முடிஞ்சு.
முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் அவனால் இந்த மீன் வியாபாரம் பண்ண முடியல. ஏன்னா அந்த ஆற்றுக்குள்ளே அதிகமாக மீன்களே கிடைக்கல. 1 2 3 இந்த மாதிரி தான் கிடைக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள் அவனும் யோசிச்சான், ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அதுக்கப்புறம் அவங்க பாட்டி அவனுக்கு ஒரு யோசனை சொல்கிறாங்க. உன்னால் மீன் தானே விற்க முடியல, நீ வந்து கிடைக்கிற மீனை வச்சு ஏதாவது டிஷ் மாதிரி பண்ணி கடை மாதிரி வச்சுக்கோ. அந்த கடையில் நீ வந்து போர்டு போட்டுட்டு விற்ற அப்படின்னா அந்த மீனோட ரெசிபி சாப்பிடாதவங்க நிறைய பேர் நம்மளோட கிராமத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உன்னோட கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. நீ மீன் விற்கிற விலையை விட இந்த கடையில் வர பணம் உனக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. உடனே அருண் நல்லா யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இது நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு அந்த மீனை வச்சு நிறைய டிஷ் பண்ணுறான். ஒரு சின்ன வண்டி மாதிரி வைக்கிறான். ரோட்லேயே ஒரு சின்ன வண்டி மாதிரி வச்சு அதில் வந்து மீன் சம்மந்தமான ஃபுட்ஸ் நிறைய ரெசிபிஸ் அவன் வந்து செஞ்சு செஞ்சு விற்கிறான். நிறைய பர்சன்ஸ் வந்து அந்த சாப்பாட்டை எல்லாம் சாப்பிட்றாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவனுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு போகிறாங்க. அவன் ரொம்பவும் சந்தோஷமாயிட்டான். முன்ன அவனுக்கு மீன் பிடிக்கும்போது கிடைச்ச பணத்தை விட இப்போது 2 மடங்கு அதிகமாகவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுட்டு அவன் அவங்க பாட்டி தங்கச்சி எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு, அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது தோல்வி அடையுது அப்படின்ட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாது. உட்காந்து யோசித்து அதை விட ஒரு நல்ல வாய்ப்பே நமக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அதை விட நல்லாவே நம்மளால் சம்பாதிக்க முடியும். இதுதான் இந்த கதையோட மாரல். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கதை உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.